பிக் பாஸில் நேற்றைய எபிசோடில் ஆயிஷா, Janany, Dhanalakshmi இவங்க மூணு பேருமே கார்டன் ஏரியாவில் உட்காந்து சிவின் பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அவங்க பேசின டிஸ்கஷன் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பற்றி தான் இருந்துச்சு. அவங்களுக்கு முடி வளருமா வளராதா இந்த மாதிரி டாபிக்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இது குறித்து நமிதா மாரிமுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் திருநங்கை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. திருநங்கை அப்படிங்கிற புரிதல் எல்லார்கிட்டையுமே இருக்கும். இந்த கண்டென்ட்டு அங்கே பேசுகிறது தேவையில்லாத ஒரு விஷயம். திருநங்கைகளுக்கு முடி வளருமா வளராதா, ஏன் அதை வந்து அந்த இடத்துல கேட்கணும்? அதை வந்து திருப்பி திருப்பி கேட்குறது எங்களை இன்னும் கீழே தள்ளுற மாதிரி தான் இருக்குது. ஆயிஷா வந்து இதை ஹார்மோன் சேஞ்ச் அப்படின்னு சொல்லி தெளிவாக சூப்பராக சொல்லியிருந்தாங்க. அங்கே பார்க்க சிவின் வந்து பொண்ணு மாதிரி தான் இருக்கா, அது வந்து உண்மைதான். திருநங்கை வெளியில் வரும்போது ஒரு பெண்ணாக உணர்ந்து பெண்ணாக தான் வெளியில் வராங்க. அதை விட்டுட்டு எங்கே போனாலும் நான் திருநங்கை தான் அப்படின்னு சொல்லி போர்டு பிடிச்சிட்டு போகணுன்னு அவசியமே கிடையாது. Janany, Dhanalakshmi இவங்க ரெண்டு பேரும் போன சீசனில் நமிதா மாரிமுத்து நான் போனதை வந்து அவங்க பார்க்கவே இல்லையா? டிரான்ஸ்ஜெண்டர் பற்றி தெரியலன்னு ஏன் சொல்லணும்? Janany வந்து ஒரு நியூஸ் ரீடர், அவங்க வந்து ஒரு சோசியல் மீடியா. ஸோ இவங்களுக்கு வந்து திருநங்கை பற்றி தெரியாமல் இருக்குமா? திருநங்கை கூட பழகியிருக்க மாட்டாங்க, ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்கள பற்றி தெரியவே தெரியாது அப்படிங்கிறது தப்பான விஷயம். இந்த விஷயத்தில் ஆயிஷா சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டு அப்படின்னு சொல்லி ஜனனிக்கும் தனலட்சுமிக்கும் அவங்க ஒரு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க.